அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஞானசேகரனுடைய சோலி முடிந்தது. குடும்பமே நடுத்தெருவுக்கு வருகிறது. அடுத்தடுத்து வெளியாகுகின்ற தகவலில் மிகப்பெரிய அதிர்ச்சியானது காத்திருக்கிறது. முதல்ல குடும்பமே வெளிவருகிறதா அப்படின்னு பார்க்க போறோம். எஃப்ஐஆர் வெளியாச்சு இல்லையா, அது யார் பொறுப்பு அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதெல்லாம் தாண்டி யார் அந்த சார், இப்போ ஒரு புதிய தகவல் வந்திருக்கிறது, அதையும் பார்க்க போறோம். யார் அந்த சார் விவகாரத்துல நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்கிறாங்க, என்ன அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க போறோங்க.
செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
முதல்ல எஃப்ஐஆர் வெளியானதுக்கு யார் காரணம் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். உச்ச நீதிமன்றமானது சில வழக்குகளை வந்து எஃப்ஐஆரை குற்ற ஆவண தேசிய பதிப்பகத்தில் நீங்க பதியவே தேவையில்லை. அதாவது இந்த எஃப்ஐஆரை வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் நீங்க பதிவேற்றமே செய்ய தேவையில்லை அப்படின்னு வந்து 2012 வழிகாட்டுதல் படி 2016 சென்னை காவல்துறை ஆணையரே வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டிருப்பதாக ஒரு தகவல் கிடைக்குதுங்க. போக்சோ வழக்காக இருந்தாலும் சரி, பாலியல் வழக்காக இருந்தாலும் சரி, தீவிரவாத வழக்குகளாக இருந்தாலும் சரி, நீங்க தேசிய குற்றப்பதிவு ஆவண காப்பகத்தில் இணையதளத்தில் நீங்க பதிவேற்றம் செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி எஃப்ஐஆரை யாரெல்லாம் பதிவேற்றம் செய்யலாம் அப்படின்ற தகவலும் இருக்கிறதுங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா, இப்போ மாவட்டமாக இருந்தால் எஸ்பி வந்து இந்த எஃப்ஐஆரை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யலாம். இப்போ நகரமாக இருந்தால் துணை ஆணையர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவேற்றம் செய்யலாம். சென்னை போன்ற மாநகராட்சி இருக்குன்னு வச்சுக்கலேன், அங்கே இருக்கக்கூடிய உதவி ஆணையர்கள் வந்து இந்த போக்சோ வழக்கு, பாலியல் வழக்கு, தீவிரவாத வன்முறை வழக்குகளை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யலாம். அப்படி பதிவேற்றம் செஞ்ச உடனே வந்து அதை லாக் பண்ணிடணும். 72 மணி நேரத்துக்குள்ள எஃப்ஐஆரை பதிவேற்றம் பண்ணணும். ஆனால் எஃப்ஐஆரை பதிவேற்றம் பண்ணி நீதிமன்றத்துக்கு எஃப்ஐஆர் என்ன வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குறித்து வச்சுக்கிட்டு உடனடியாக லாக் செய்யணும். இப்படி லாக் செய்யறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நாம சொன்னோம் இல்லையா, மாவட்டமாக இருந்தால் எஸ்பி அவர்களுக்கு, நகரமாக இருந்தால் துணை ஆணையருக்கு, அதே மாதிரி மாநகரமாக இருந்தால் உதவி ஆணையருக்கு தான் வந்து இந்த எஃப்ஐஆரை முடக்குவதற்கான அதிகாரங்கள் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு ஞானசேகரன் மீது போடப்பட்ட எஃப்ஐஆர் ஆனது தேசிய குற்ற ஆவண கழகம் இருக்கு இல்லையா, அந்த கழகத்தினுடைய டெக்னிக்கல் ப்ராப்ளம் காரணமாகத்தான் நம்மளால முடக்க முடியல அப்படின்னு வந்து நம்முடைய சென்னை காவல்துறை ஆணையர் சொன்னாரு. ஆனா சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி வழக்குகளை நீங்க பதிவேற்றமே செய்ய தேவையில்லையே அப்படின்னு சொல்றாங்க. இப்படியெல்லாம் ஒரு வழி இருக்கின்ற பொழுது ஏன் பதிவேற்றம் செஞ்சாங்க அப்படின்னு தெரியல.
ஏம்பா சர்வர் ப்ராப்ளமோ இல்ல பிஎன்எஸ் மூலமாக இன்னைக்கு குற்ற ஆவண கழப்பகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருப்பதை முன்னாடியே காவல்துறை ஆணையருக்கு தெரிஞ்சிருக்குமா? அப்படி தெரிஞ்சிருந்துச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா பதிவேற்றம் பண்ணியிருக்க மாட்டார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுவீங்க. ஏங்க, எஃப்ஐஆர் பதிவேற்றம் செய்கின்ற பொழுது இந்த சர்வர் நல்லா இருக்கா நல்லா இல்லையா? சரி, பதிவேற்றம் செஞ்சோம் என்றால் நம்மளால முடக்க முடியுமா முடக்க முடியாதா? பிஎன்எஸ் வந்த பிறகு இந்த சர்வர்ல பிரச்சனை இருக்கிறது, இப்படி அதிமுக்கியமான வழக்கை பதிவேற்றம் செய்ய தான் வேண்டுமா? பதிவேற்றம் செய்யாமே வந்து நீதிமன்றத்துக்கு எஃப்ஐஆரை கொண்டு போலான்னு சொல்றாங்களே, அதனால ஒருவேளை பதிவேற்றம் செய்தோம் என்றால் இதை நம்ம லாக் பண்ண முடியாம போயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு கொஞ்சம் ஸ்மார்ட்டா யோசனை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த எஃப்ஐஆரை பதிவேற்றம் பண்ணாம விட்டுருப்பாங்க. ஆனால் எல்லா அதிகாரங்களும் மாற்று வழியும் இருக்கின்ற பொழுதும் ஏன் எஃப்ஐஆர் பதிவேற்றம் செய்துவிட்டு நீண்ட நேரம் கழித்து தான் அதை முடக்கணும் அப்படின்ற கேள்வி எல்லாரிடத்திலும் இருக்கிறது. நீதிமன்றம் 2012 வந்து வழிகாட்டி இருக்கின்ற போது அதி தீவிர முக்கிய வழக்குகளை நீங்க குற்ற ஆவண காப்பகம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற தேசிய குற்ற காப்பக ஆணையத்துல நீங்க பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுகின்ற போது ஏன் பதிவேற்றம் செஞ்சாங்க அப்படின்ற கேள்வி தொக்கி நிக்குது. ரெண்டாவது வந்து யார் எந்த சார் என்ற விஷயத்தை பார்த்துடலாம். எல்லாரும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அதிமுக போன்ற எல்லோருமே வந்து யார் என்ற சார் என்ற பதாகையை கையில ஏந்துறாங்க. அவங்க சட்டமன்றம் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. யார் எந்த சார் என்று சட்டமன்றத்திலே கோஷம் எழுப்புறாங்க. அதிமுகவினருக்கும் மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் என்ன நினைவு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, யார் இந்த சார் என்றால் இந்த ஞானசேகரனுடன் யார் பின்புலத்துல அரசியல்வாதி இருந்தாங்களோ அந்த அரசியல்வாதி இருக்கலாம், அதனால தான் யார் அந்த சார் அப்படின்ற கேள்வி நாங்கள் எழுப்புறோம். அந்த பெண்ணிடமும் வந்து இந்த ஞானசேகரன் அந்த சாருடன் இருக்கிறியா, தனிமையில எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அது மட்டும் இல்ல, சார் கொஞ்ச நேரம் பொறுங்க சார், இப்பதான் சார் அந்த பெண்ணையே மிரட்டிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதனால இந்த ஞானசேகரனுக்கு அரசியல்வாதிகளுடைய பின்புலம் இருப்பதனால தான் அந்த அரசியல்வாதிக்கு இந்த பெண்ணை விருந்து படைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த பெண்ணை மிரட்டி இருக்கிறான் அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. ஆனா ஞானசேகரனும் ஒரு அரசியல்வாதி தான். திமுகவில் அவன் இருந்திருக்கிறான். திமுகவில் பெரும் புள்ளியுடன் வந்து பாத்தீங்கன்னா கைகோர்த்திருக்கின்றான். இப்போ ஒருவேளை அரசியல்வாதிகளுக்கு இந்த பெண்ணை விருந்து படைப்பதா இருந்தா அந்த அண்ணன் கிட்ட இருக்கிறியா, இல்ல அந்த தலைவர்கிட்ட இருக்கிறியா, அந்த மாவட்ட செயலர்கிட்ட இருக்கிறியா, அப்படி இல்லைன்னா எங்க அண்ணாத்த கிட்ட இருக்கிறியா அப்படின்னு சொல்லிவிட்டு அரசியல் தலைவர்களை சார் என்று அழைச்சிருக்க மாட்டான். அரசியல் களத்துல அரசியல் தலைவர்களை நாம எப்படி அழைப்போமோ அப்படிதான் அந்த பெண்ணுகிட்ட வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பான். எங்க மாவட்ட செயலர்கிட்ட இருக்கிறியா, அப்படி இல்லைன்னா அந்த தலைவர்கிட்ட இருக்கிறியா, மிகப்பெரிய அரசியல் புள்ளி ஒருத்தர் இருக்கிறார் அவர்கிட்ட இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் தலைவர்களை நம்ம எப்படி அழைப்போமோ அப்படிதான் அழைச்சிருப்பான். அதனால யார் அந்த சார் என்கின்ற போது அவங்க அரசியல்வாதி கிடையாது. அப்ப யாரு? நாம என்ன சொல்லுவோம்? சாருன்னு யாரை கூப்பிடுவோம்? ஒன்று யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கக்கூடியவங்களை சாருன்னு கூப்பிடுவோம். அதே மாதிரி அரசு அலுவலகங்களில் வேலை பார்க்குறவங்கள சாருன்னு கூப்பிடுவோம். அதோட கல்வி நிறுவனங்களில் பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்களை தான் நம்ம வந்து சாருன்னு கூப்பிடுவோம். அதான இயல்பு. அதே மாதிரி தான் இந்த ஞானசேகரனும் வந்து சாருன்னு அழைச்சிருக்கிறான். அப்போ குற்றவாளி பல்கலைக்கழகத்துக்குள்ளதான் இருக்கிறான், அதனால தான் அவன் சாருன்னு அழைச்சிருக்கிறான் அப்படின்ற ஒரு தகவலும் சொல்றாங்க. ஞானசேகரன் சார் என்று அழைத்தது அரசியல்வாதியை அல்ல, பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய யாரோ மிகப்பெரிய அதிகாரியை இல்ல பேராசிரியராகத்தான் இருக்கணும், அதனால தான் சாருன்னு சொல்லியிருக்கிறான். ஒரு மாணவரிடத்துல பேசுகின்ற பொழுது நாம என்ன சொல்லுவோம்? உங்க சார் எப்படா இருக்காரு அப்படின்னு கேட்போம் இல்லையா? இந்த பெண்ணும் மாணவியா இருப்பதனால அந்த சார்கிட்ட இருக்கிறியா அப்படின்னு சொல்லியிருக்கிறான். சோ அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள இருக்கக்கூடிய சாரை தான் பிடிக்கணும். நீங்க அரசியல்வாதி என்று நினைச்சுக்கிட்டு அரசியல்வாதியை இதனுடன் தொடர்பு படுத்துறீங்க, இது தப்பான வழிமுறை அப்படின்னு வந்து பல பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. உங்க கருத்து என்னங்க? அது மட்டும் இல்ல, நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்பாக யார் இந்த சார் என்ற விஷயமானது ரொம்பவே பூதாகரமாக இருக்கிறது. இப்படி யார் இந்த சார் என்று சொல்கின்ற பொழுது அரசியல்வாதியை யாரையாவது பலியிட்டு விட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வந்து உள்நோக்கம் கொண்டு போராடுகின்றார்களா அப்படின்னு கேட்கும்போது நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, ஐயா ஐயா எனக்கே அந்த சந்தேகம் தான் இருக்கிறது, அதனால நேர்மையாக விசாரணை நடைபெற வேண்டும், யார் இந்த சார் என்ற விஷயத்தை வெளியே கொண்டு வர வேண்டும், யாராயிருந்தாலும் கைது செய்யணும் அப்படின்னு நம்ம அண்ணா சொன்னார். முதல்ல எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கிறது, நேர்மையாக விசாரணை நடைபெற வேண்டும். அதோட என்ன சொன்னாரு? யாராயிருந்தாலும் கைது பண்ண வேண்டும் சொன்னார். ஆனா நேத்து பேட்டியளிக்கின்ற போது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக போன்றவங்க எல்லாம் யார் அந்த சார் என்று பதாகை வைத்துக் கொண்டு சட்டமன்றத்திலே போராடுவதெல்லாம் நினைக்கின்ற போது நமக்கு கொஞ்சம் வேதனையாகத்தான் இருக்கிறது. ஏன்னா குற்றவாளி கைது செய்திருக்கின்றார்கள், விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று விசாரணைக்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைக்காம எல்லாவற்றையும் அரசியல் செய்கின்றார்கள். குற்றவாளி கைது செய்து விட்டார்களா இல்லையா? மேற்கொண்டு அதிமுக காரங்களுக்கு வேற ஏதாவது தேவைப்பட்டால் அவங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்கு இல்லையா, அந்த டீமு கிட்ட தான் கேட்கணும்.
அது மட்டும் கிடையாது, நீதிமன்றத்தில் போய் அவங்க முறையிடலாம். அதெல்லாம் விட்டுட்டு திமுக மீது பழி போடுவதும் எல்லாவற்றையும் அரசியல் செய்வதும் அந்த பெண்ணுடைய எதிர்கால நலனுக்கு சரி கிடையாது. குற்றவாளி தான் கைது பண்ணிட்டாங்களே, அப்புறம் ஏன் இவங்க போராடுறாங்க, இதுல உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றார். ஒரு காலத்துல எனக்கே சந்தேகம் இருக்குது, யார் இந்த சார், கண்டுபிடிக்கணும், நேர்மையா விசாரணை பண்ணணும், யாரா இருந்தாலும் கைது பண்ணணும் அப்படின்னு சொன்ன மனுஷன் இப்போ குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்களாம். என்ன கொடுமை! ஆனா குற்றவாளியை கைது பண்ணிட்டுமா, இனிமே இவன் பின்னாடி யாருமே இல்லையா அப்படின்னு வந்து எஸ்ஐடியும் சொல்லல, நீதிமன்றமும் சொல்லல. நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? நிச்சயமாக ஞானசேகரன் என்ற ஒரு ஆள் மட்டுமே செய்திருக்க வாய்ப்பில்லை, இதன் பின்னணியில நிறைய பேர் இருக்கலாம். ஆனா காவல்துறை ஆணையரை பொறுத்த வரைக்கும் இவர் மட்டும்தான் குற்றவாளி என்று சொன்னது எதன் அடிப்படையில? விசாரணையானது ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கின்ற பொழுது குற்றவாளி இவர்தான் என்று எப்படி காவல்துறை ஆணையர் சொல்லலாம்? அதனால காவல்துறை ஆணையர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அரசாங்கம் அப்படின்னு வர நீதிமன்றமே வழிகாட்டி இருக்குது. நீதிமன்றத்துக்கே சந்தேகம் இருக்குது. ஆனா நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு? குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்களாம், விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறதாம், நீதிமன்றம் கண்காணிக்கிறதாம். என்ன இது? அன்னைக்கு எந்த வாய் அப்படி சொல்லிச்சு, இன்னைக்கு இந்த வாய் ஏன் இப்படி மாத்தி சொல்லுது அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியலைங்க. இப்போ ஞானசேகரனுடைய குடும்பமே நடுத்தெருவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதற்கான தகவலை பகிர்ந்து கொள்ளலாமா? இப்போ ஞானசேகரன் வீட்டில் 4ஆம் தேதி என்று நினைக்கிறேன், அதிரடியாக களம் இறங்கின ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது வீட்டை ஒரு 6.5 மணி நேரம் சோதனை போட்டது. பெட்டி பெட்டியாக ஆவணங்கள் அள்ளி சென்றார்கள், லேப்டாப் என்று எடுத்து சென்றார்கள், பென்டிரைவ் எடுத்து சென்றார்கள். இப்படி ஏகப்பட்ட பொருட்களை அள்ளி சென்ற ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது அலுவலகத்தில் போய் ஆய்வு செய்கின்றார்கள். அப்படி அலுவலகத்தில் ஆய்வு செய்கின்ற பொழுது இவன் ஏகப்பட்ட பணத்தை திருடி இருக்கிறான், பொருட்களை கொள்ளடிச்சிருக்கிறான். இப்படி ஏகப்பட்ட பொருட்களை கொள்ளடிச்சு பணத்தை திருடி என்ன பண்ணியிருக்கிறான்? ஒருவேளை இப்ப வீடு கட்டியிருக்கான் இல்லையா, அந்த வீடு இந்த பணத்துல வாங்கியிருக்கானா பாரு அப்படின்னு வந்து பத்திரப்பதிவு துறைக்கும் சரி, வருவாய்த்துறைக்கும் சரி, மாநகராட்சிக்கும் சரி அதிரடியாக உத்தரவிட்டது. ஏன்னா இவ்வளோ பணம் கொள்ளடிச்சிருக்கிறான்பா, கிட்டத்தட்ட 2010 இருந்தே இவன் திருடிக்கிட்டே தான் இருந்திருக்கிறான் தொடர்ச்சியாகவே. எப்போதும் திருடுறத விட்டதே கிடையாது. அப்போ இந்த பணமெல்லாம் எங்க போயிருக்கு? உத்தரமேரூர்ல ஒரு 3.5 ஏக்கரா நிலமும் பண்ணை வீடும் வச்சிருக்கிறான். ஸோ இதெல்லாம் தான் அவன் வாங்கி போட்டதா, வேற ஏதாவது இருக்கிறதா வேற இடங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டாங்க. அதற்கு ஏற்றா போன்று பத்திரப்பதிவுத்துறையும் அதே மாதிரி தாம்பரம் தாசில்தார் ஜெயந்தி அவர்களும் வருவாய்த்துறையும் அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு புலனாய்வு குழுவினரும் நேற்று வீட்டை போய் அளந்தாங்க. 2 மாடி கட்டியிருக்கிறான் கோட்டூர்புரத்தில். அந்த வீட்டை அளந்த உடனே அங்கே சில தகவல்கள் கிடைக்கிறது. அந்த வீடு 700லேருந்து 800 ஸ்கொயர் ஃபீட்டு இருக்கும். 2 மாடி அந்த வீடு. அந்த வீடு எங்கடா கட்டியிருக்கான் அப்படின்னு பார்க்கும்போது கேசவ பெருமாள் கோயிலுக்கு சொந்தமான நிலத்துல இவன் கட்டியிருக்கிறான். கிட்டத்தட்ட கேசவ பெருமாள் கோயிலுக்கு அந்த இடத்துல 2 ஏக்கரா நிலம் இருக்குது. அந்த 2 ஏக்கரா நிலத்துல அந்த பகுதியில் இன்னும் சில பேர் வந்து கோயில் நிலத்துல வீடு கட்டியிருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து கோயில் நிர்வாகத்துக்கிட்ட அனுமதி பெற்று வீடு கட்டிக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு அவங்க வாடகையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் கேட்கல. ஆனா 2 மாடி வீடு கட்டிட்டு இருக்கிறான். அதனால கோயில் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி இருப்பதனால இப்போ இந்த வீட்டை என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து வருவாய்த்துறையினர் வந்து இந்து அறநிலையத்துறை இடத்துல கேட்டிருக்கிறாங்க. ஒருவேளை உத்தரப்பிரதேசல யோகி ஆதித்யநாத்தை பொறுத்த வரைக்கும் இப்படியாப்பட்ட குற்றவாளிகள் தவறு செய்து விட்டால் அந்த வீடு ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்தாலோ இல்ல போக்குவரத்துக்கு தடையா இருந்தாலோ டிங்கு டிங்கு டிங்குன்னு உடைச்சு தள்ளுவாங்க, ஜேசிபி வச்சு புல்டோசர் வச்சு. அந்த மாதிரி இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது இவன் முறைகேடாக வீடு கட்டியிருக்கிறான், யாரையும் கேட்கல, அரசியல் பின்புலத்துல கோயில் நிர்வாகத்தை கூட கண்டுகொள்ளாம இத்தனை நாள் ஒத்த பைசா வாடகை கூட கொடுக்காம இவன் வீடு கட்டியிருக்கின்றார் என்றால் என்ன பண்ணலாம்? வீட்டை பறிமுதல் செய்து இந்த அறநிலையத்துறை இடத்துல கொடுத்துடலாமா? இல்ல இத்தனை நாளும் வாடகை கட்டாம இருந்ததுனால மொத்தமா சேர்த்து ஃபைனுடன் வந்து வாடகையை கட்ட சொல்லாமா? இல்ல வீட்டையே இடிச்சு நிலத்தை கோயில்கிட்ட ஒப்படைக்கலாமா அப்படின்னு வந்து வருவாய்த்துறையினர் வந்து சிறப்பு புலனாய்வு கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். இப்போ இந்த அறநிலையத்துறையும் சிறப்பு புலனாய்வு குழுவும் வந்து பாத்தீங்கன்னா முடிவு செய்ய வேண்டும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஞானசேகரன் மட்டுமே திருடன் கிடையாது, இவங்க குடும்பமே ஒட்டுமொத்தமாக திருடுற வேலையை தான் பார்த்துருக்குறாங்க, குற்ற செயலில் தான் ஈடுபட்டிருக்காங்க. அதனால குடும்பமே இந்த திருட்டு வேலையில் ஈடுபட்டு இருப்பதனால இந்த வீட்டை விட்டு வைக்கலாமா அப்படின்றது தான் சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய எண்ணமாகவே இருக்கிறது. ஸோ விசாரணையானது அவங்க குடும்பத்தினரிடத்திலும் விரிவடைகிறது. அவங்களும் விரைவில் கைது செய்யப்படுவாங்க. விசாரணை போயிட்டு இருக்குது. ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் வீட்டையும் இழக்கின்றான். ஏற்கனவே வந்து அவன் 2010 இருந்தே திருட்டு வேலையில ஈடுபட்டு இருப்பதனால 3 முறை அவன் மீது குண்டாசு போடப்பட்டிருந்தது. ஆனால் அந்த குண்டாசானது ரொம்ப நாள் நீடிக்கவே இல்லை. ஆனால் இப்போது 4வது முறையாக அவன் மீது குண்டாசு பாய்ந்திருக்கிறது. இந்த குண்டாசு எல்லாம் அவனுக்கு ஏதோ கூடுவாஞ்சேரிக்கு போயிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு வர மாதிரி போல இருக்குது. அதுலேயும் இந்த ஞானசேகரன் இப்போ எங்கே இருக்கிறான்னு தெரியுமோ? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு படம் வச்சிருப்பேன், அவன் காலில் கட்டு போட்டிருக்காங்க இல்லையா? அதனால ஞானசேகரன் எல்லாரும் மாணவிக்கு பாலியல் தொல்லை தந்துட்டான், இவன் சிறையில தான் இருப்பான் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அதான் கிடையாது. நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி ஸ்டான்லி மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்துக்கிட்டாரோ அதே மாதிரி இந்த ஞானசேகரனும் இந்த கால் கை கீழே விழுந்து உடைந்ததுனால மருத்துவமனையில் மருத்துவம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இன்னும் சிறையில் அடைக்கப்படவே இல்லை. திங்கள் செவ்வாய் ஞானசேகரனுடைய வழக்கானது நீதிமன்றத்துக்கு வரும். கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை சார்ந்தவர்களும் ஞானசேகரனை காவல் எடுத்து விசாரிப்பாங்க அப்படின்னு பார்த்தாங்க. அதுவும் கிடையாது. அதே மாதிரி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் வந்து பார்த்தீங்கன்னா ஞானசேகரனை தன்னுடைய காவல் எடுத்து விசாரிப்பாங்க என்று பார்த்தோம். அதுவும் எதிர்பார்த்த மாதிரி நடக்குமா என்று தெரியல. மொத்தத்தில் மருத்துவமனையில் தான் இருக்கின்றான் ஞானசேகரன். எப்போது சிறையில் அடைப்பார்கள், எப்போது கால் கை சரியாகும் என்ற விஷயமானது நமக்கு தெரியல. அவன் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டிருப்பதனால குறைந்தது 6 மாசத்துக்கு அவனால் வெளிவர முடியாது. அதிமுக ஆட்சி காலத்தில் திருடனாக அறியப்பட்டிருக்கின்ற காலத்தில் சரியா ஞானசேகரன் மீது வழக்கு போட்டிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவனுக்கு உரிய தண்டனை கிடைச்சிருக்கும். ஆனால் பாலியல் தொல்லைகள் தருகின்ற ஞானசேகரன் மீது திருட்டு வழக்கு போட்டுட்டாங்க. அதனால்தான் ஞானசேகரன் தொடர்ச்சியாக தவறு செய்து கொண்டிருக்கின்றான், சிறையில் அடைக்கப்படாம தண்டனை பெறாம. அதனால அதிமுக தான் தப்பு பண்ணிடுச்சு. அன்றைய காலகட்டத்திலே ஒழுங்கா வந்து பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் மீது வழக்கு பதிந்திருக்க வேண்டும். ஞானசேகரனை காப்பாற்றி வெளியே சுற்ற விட்டது அதிமுக தான் அப்படின்னு வந்து கனிமொழி அக்கா சொன்னாங்க. ஆனால் ஞானசேகரன் வீட்டிலேருந்து ஏகப்பட்ட ஆவணங்கள் அள்ளி இருக்கிறாங்க. ஆனால் எந்த ஆவணத்திலும் சரி அதிமுக பெரும் புள்ளிகளுடன் அவன் போட்டோ எடுத்ததும் இல்லை, அதிமுகவுடன் நெருக்கமாக இருந்ததாகவும் சரித்திரம் இல்லை. ஸோ மொத்தத்தில் அன்றைக்கு அதிமுக அவனை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. காப்பாற்றி இருந்தா அவங்க அரசியல் தலைவருடன் வந்து ஞானசேகரன் போட்டோ எடுத்திருப்பானே. ஆனால் இணையதளத்தில் யாருடன் போட்டோ எடுத்தது வருகிறது? ஸோ அதனால் கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஞானசேகரன் பற்றியான விஷயத்தை அதிமுக மேலேயும் பழிய தூக்கி போட்டுட்டு அதிமுக ஒன்றும் யோகியம் கிடையாது, அவனை காப்பாற்றிருக்காங்க பாருங்க அப்படின்னு திசை திருப்பலான்னு பார்த்தாங்க. ஆனால் அடுத்தடுத்த புகைப்படங்கள் திமுகவுடன் அவன் எடுத்துக்கொண்டு தான் வெளியே வந்து திமுகவுக்கு தான் நெருக்கடி கொடுக்கிறது. சரிங்க, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்க. நன்றி.